ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2025வது வருஷம். இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் ஏற்படும், என்னென்ன சாதக பாதக பலன்கள் ஏற்படும், 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது, இவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு என்னென்ன செய்யலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன வழிபாடு parigarangal செய்தால் வெற்றிகரமாக இந்த ஆண்டு நடக்கும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது செவ்வாயுடைய வருஷம். எப்படி அப்படின்னா, இந்த 2025 கூட்டுனா 9ஆம் நம்பர் வரும். 9ஆம் நம்பர் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நம்பர். Tamil வருஷத்தில் இந்த இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது குரோதி வருஷம், சித்திரை மாதம் வரைக்கும். அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா குரோதி வருஷத்துடைய ராஜா செவ்வாய். அப்போ முழுக்க முழுக்க செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த வருஷம் இந்த 2025. செவ்வானாலே பூமி சம்பந்தமான, அதாவது விவசாய செழிப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயந்திரம் புதிய புதிய இயந்திரம் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு, இயந்திர மனிதர்களை விட இயந்திரத்துடைய பயன்பாடு அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வீடு கட்டுற அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் யோகமான வருஷம் இந்த 2025. அதே போல் சாலை விபத்துகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய்னா சண்டை, போர், யுத்தம் இல்லையா? அப்போ நாடுகளுக்குள்ள சண்டை, அதாவது போர் பதற்றத்தோடே எப்போ பதட்டம் படபடப்போடே வச்சிருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது நிலம் சம்பந்தமாக, அதாவது அந்த எல்லை பிரச்சனைகளை சொல்லக்கூடியது. அந்த எல்லை பிரச்சனைகளுக்கு உலக நாடுகள் அதை எப்போ பார்த்தாலும் பதற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். செவ்வாய் அப்படின்னாலே உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகள். அதாவது எப்போவுமே இந்த வருஷம் இயந்திரத்துடைய பயன்பாடு அதிகமாகிறதுனால உத்தியோகம், வேலை இழப்புகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய வருஷமாக 2025 இருக்கும். பொதுவான பலனாக 2025 செவ்வாயோடைய வருஷம் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் இந்த 2025ஆம் ஆண்டு பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது பொது பலனாக வெற்றிகரமான வருடமாக அனைவருக்கும் அமையும். ஆக இப்படிப்பட்ட இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு முதல்ல குரு எடுத்துக்கும். குரு வந்து உங்கள் ஜென்மத்தில் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசியில் மே மாதம் வரைக்கும் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு அதிபதி? 8க்கும் 11க்கும் உடையவர். 8ஆம் இடங்கிறது அஷ்டமஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஆனாலும் ஜென்ம குரு அப்படிங்கிறது நல்ல பலன் இல்லை. ஜென்மத்தில் குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை போன்றது. தேவையில்லாத மன அழுத்தம், மனக்குழப்பம், அதே மாதிரி டிப்ரெஷன் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள், கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிறது, அதிர்ஷ்டம் துணை இல்லாமல் துரதிர்ஷ்டம் துணை புரிகிறது. ஒரு கடந்த ஒரு 1.5 வருஷமாகவே ரிஷபராசிக்காரருக்கு நல்ல பலன் இல்லை. மே மாதத்துக்கு பிறகு குரு 2ஆம் இடத்துல செஞ்சிருப்பார். அப்போ மே மாதம் வரைக்குமே ஒரு நல்ல பலனை சொல்வதற்கு இல்லை. ஏன்னா ஜென்ம குருவோடைய ஆதிக்கம் இருக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருந்தாலும் மே மாதம் வரைக்குமே குரு ஜென்மத்தில் தான் இருக்கார். ஜென்ம குரு அப்படிங்கிறது குருவுக்கு நல்ல இடம் இல்லை. அப்போ வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பெரிய பெரிய ஜீவசமாதிகள், பெரிய பெரிய மகான்களோட ஜீவசமாதிகள் சென்று வழிபாடு செய்யும் பொழுதும் குரு அனுகூலமான பலன்களை தரும்.
மே மாதம் வரை. மே மாதத்திற்கு பிறகு குரு 2ஆம் இடத்துல வந்து வரார். ராஜபார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குரு 2 5 7 9 இருந்தால் ராஜபார்வை. அதாவது 2ஆம் இடங்கிறது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம், சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8க்கும் 11 கூடியவர் 2ல் இருக்கார் அப்படின்னாலே வாக்கு, தனம், குடும்பம், அதாவது கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். பொருளாதாரம், வருமானம் நிறைய வந்து சேரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த நேரத்தில் அடுத்தவங்க காசாவது உங்கள் கையில் வந்து பெறலக்கூடிய அமைப்பு. பொருளாதார சம்பந்தமான தன்னிறைவு, தேவைக்கேற்ப பொருளாதார வசதி. இந்த பொருளாதார மந்த நிலை ஜென்மகுருவில் இருந்தது இந்த பொருளாதார வளர்ச்சியாக மாறும் மே மாதத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான டைம். அதுவும் 8ஆம் இடத்த அதிபதி அவர் தான் இல்லையா? 8ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கார். அப்படி மே மாதத்திற்கு பிறகு 2க்கு வராருனா 8ஆம் இடங்கிறது என்ன? திடீர்னு நடக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ அந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு மே மாதத்திற்கு பிறகு. அப்போ எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 11ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 11 2லாம் சம்மந்தப்பட்டால் திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடும். அதேமாதிரி குழந்தை பிறப்பு, அது குழந்தை அல்லது கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 11ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கார். மூத்த சகோதரத்தால் அனுகூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் அனுகூலங்கள் ஆதாயங்கள், எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கும். 11ஆம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. ஆக 11ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கும்போது அதை விட அற்புதமான பலன்கள், எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் துணை புரியக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கார் அப்படின்னா அதுவும் எதிர்பாராத தனவரவு குறிக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய நன்மை காத்திருக்கிறது மே மாதத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவால். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9க்கும் 10க்கும் உடையவர். 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம். 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். இந்த 9ஆம் இடத்திலே 9க்கும் 10க்கும் உடையவர். 10ஆம் இடம் என்பது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் வந்து 10ஆம் இடம். இந்த 9க்கும் 10க்கும் உடையவர் ரிஷபராசிக்காரர்களுக்கு யார் அப்படின்னா சனி தான். இந்த சனி உங்கள் ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி வரை 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது சனி வந்து தொழில்காரகன், தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறது தொழிலில் போட்டி, பொறாமைகள், கண் திருஷ்டி. சனியும் தான் கண் திருஷ்டி தான். அப்போ கண் திருஷ்டியை உருவாக்கி அதனால் தடை தாமதம் இழுபறியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலில் முதல்ல எப்போவுமே சனி வந்து தடை தாமதத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடியவர். அப்போ தொழில் சம்பந்தமாக தடை தாமதம் இருந்து அதன் பிறகு வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனியை பொறுத்த வரைக்குமே இப்போ மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். இது அற்புதமான டைம். குரு 2க்கு வராரு மே மாதத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரார். அதாவது அபிலாஷைகள் பூர்த்தி, எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதரத்தால் அனுகூலம், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, அதாவது புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, தனக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், உயர்கல்வி பெறக்கூடிய அமைப்பு, அந்த கல்வியால் அனுகூலங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமாக முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டிலே நல்ல வேலை, நல்ல கம்பெனி, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது மார்ச் 29க்கு பிறகு சனி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ராகு கேதை பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். ராகு கேது வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். எது வரைக்கும்? மே மாதம் வரைக்கும். மே மாதம் தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. 5ஆம் இடம் என்பது நம்மளுடைய புத்தி, சிந்தனை, செயல்திறன், புத்திரஸ்தானம். 5ஆம் இடம் என்பது பதவி, விளையாட்டு ஸ்தானம். இந்த இதெல்லாம் பாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனாலும் குரு பார்வையில் இருந்தாலும் கொஞ்சம் அதாவது மனசு, கேது அப்படின்னாலே மனக்குழப்பத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ புத்தி ஸ்தானத்தில் போய் அவர் உட்காந்துருக்கிறனா தேவையில்லாத மனக்குழப்பம், நல்லா போகிற விஷயத்துல கூட சரியாக போகுதா இல்லையான்னு அந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புத்திரர்களுடன் கருத்து வேறுபாடு கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் துணை இல்லாமல் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே 5ல் கேது இருக்கும்போது. ஆனால் இந்த மே மாதத்திற்கு பிறகு குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருவார். 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடத்துல கேது வரார் அப்படின்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதாவது வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீடு, நிலம் எதோ சம்பந்தமான பிரச்சனை வந்தால் அதை விநாயகருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது திங்கட்கிழமையிலே விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயிலே விளக்கு போட்டும் அருகம்புல் சாத்தியும் வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனைகள் தீரும். மற்றபடி 4ஆம் இடத்துல கேது இருக்கும்பொழுது ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. மற்றபடி ராகு பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிப்பார் மே மாதம் வரைக்கும். பிரமாதமான ராகு. ராகு மட்டும்தான் இந்த ஒரு 1.5 வருஷமாக உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக செஞ்சவர். இந்த ராகு 10ஆம் இடத்துக்கு வருவார் மே மாதத்திற்கு பிறகு. 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு 10க்கு வரானா, ராகுன்னா பிரம்மாண்டம், எதையும் பெரிதுபடுத்தக்கூடியது. அப்போ தொழிலை பெரிதுபடுத்துதல், தொழில் பிரம்மாண்டமாக வளரக்கூடிய அமைப்பு, நிறைய கிளைகள் எல்லாம் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, அத்தனை சௌபாக்கியங்களும் கிடைக்கும். 10ஆம் இடத்துல ராகு 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் வரும் பொழுது அரசு சம்பந்தமான முயற்சிகளும் கைகூடும் 10ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது. அப்போ இந்த 10ல் ராகு இருக்கும் பொழுது தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலிலே பிரம்மாண்டமான வளர்ச்சி, அதுவும் குருவுடைய பார்வையில் வேற இருப்பார். அப்போ சொல்லவே தேவையில்லை, இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடிய வருஷம். ஏன் அப்படின்னா இந்த முன்பகுதி சரியில்லை.
பிற்பகுதி மேவுக்கு பிறகு சனி பெயர்ச்சி, ராகு கேது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் மே மாதத்திற்கு பிறகு இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருஷம் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும் செஞ்சிடலாம். எதிரிகளெல்லாம் கணக்கெடுத்து வச்சிருங்க, அப்போ ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது இந்த ஏன்னா குரு 2ல், சனி 11ஆம் இடத்துல, அதுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். குரு 2ல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு 10ஆம் இடத்துல, கேது மட்டும் 4ல் இருப்பார். அது தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. மற்றபடி இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வருஷமாக இருக்கும். அதாவது அந்த கடந்த ஒரு 1.5 வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய வருஷமாக, பொருளாதாரத்திலே வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய வருஷமாக, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழிலிலே வளர்ச்சி பெருகக்கூடிய அமைப்பாக, சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கக்கூடிய வருஷமாகவே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அமையும். அதாவது கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூரையை பிச்சுட்டு கொடுக்குறதே தப்பு தானே. அது வந்து ஒன்றை சேதப்படுத்திட்டு கொடுக்குறது தப்பு இல்லையா. அப்போ நேராகவே உங்களுக்கு அதிர்ஷ்டம், நேராக வீட்டு வாசப்படியே வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.